அது கே இல்ல அது கேட்டு சொல்லலாம், கேட்டு சொல்லலாம் சாமி.
அது சிவன் கோயில் அப்படின்ற மாதிரி.
அந்த ஆராய்ச்சிக்குள்ள நம்ம இப்ப போகல இல்ல, சரியா? அந்த கேள்வி நீ கேட்டு உனக்கு என்ன ஆக போகுது? அப்புறம் எதுக்கு நீ அதை கேட்கிற? உனக்கான கேள்வியை கேள்றா சாமி, புரியுதா? அதுல போய் என்ன என்னது இருந்துன்னு போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணி அதை மாத்தி நம்ம என்ன பண்ண போறோம்? இப்ப நடைமுறையில நம்ம குண்டிக்குள்ள என்ன இருக்கு, அதை எப்படி சுத்தப்படுத்திட்டு நம்ம பயணம் பண்றது, அதைத்தான் நம்ம யோசிக்கணும். மத்த வெடியெல்லாம் தேவை. இப்ப நீ ஊர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கன்னா நாலாவது வீட்டு பிரச்சனையை கூட நீ சிந்திக்காதன்னு சொல்லுவேன் நான். இப்ப இருக்கிற கால சூழ்நிலையில உன் வீட்டுல இருந்து நாலாவது வீட்டு பிரச்சனையை கூட நீ சிந்திக்காத. அது அவன் வீட்டு பிரச்சனை, எப்படி அதை அவங்க பாத்துக்கிடுவாங்க. நம்ம வேலை எது, நம்ம பிரச்சனை எது, நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அதுக்கு உங்க பாசையில சொல்லுவீங்க, அப்படி போயிட்டா நமக்கு நாளைக்கு நாலு பேர் வேணும்ல அப்படிம்பீங்க. நீ போனாலும் நாலு பேர் இருப்பான், போகலனாலும் நாலு பேர் இருப்பான். இல்லாம எல்லாம் எவனும் போக மாட்டான் எந்த இடத்துலயும். புரிஞ்சதா? அப்ப அதெல்லாம் நமக்கு காரணம் கிடையாது. நமக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை, காலகட்டங்கள், நமக்கு நாமே இந்த மூணு விஷயம் சொன்னேன் இல்லையா? தனி மனித ஒழுக்கம், என்ன ஆஹ் பக்குவம் மூணாவது சொல்லு பாப்போம்.
பக்குவம்,
இப்பதானே சொன்னேன்,
தன்னிலை அறிதல், அது
தன்னிலை. ஆமா, பக்குவம் தன்னிலை அறியுது மூணாவது.
அதான்
புரியுதா? இந்த மூணு நிலைக்குள்ள நீ முதல்ல நிக்க பாருங்க. நின்னீங்கனாலே மேக்சிமம் இந்த மூணு நிலைக்குள்ள நீ நின்னுட்டேன்னு வச்சுக்கயேன், நீ ஆன்மீகம்ங்கிற இடத்துக்குள்ள போயிருவ. அப்ப ஆன்மீகம்ங்கிற இடத்துக்குள்ள போகும்போது உனக்குள்ள இருக்கிற ஆன்மா உன்னைய இயங்க வைக்க ஆரம்பிச்சிடும். ஆன்மா நமக்குள்ள இயங்க ஆரம்பிச்சிட்டாலே நாம எதுல வந்துருவோம் சொல்லுங்க பாப்போம்? நிதானத்துல வந்துருவோம்.
தன்னிலையை அறிஞ்சிட்டாலே அடுத்து
ஆன்மீகத்துக்குள்ள போவ. தன்னிலை ஆரம்பிச்ச உடனே நிதானத்துக்கு வர மாட்டேன்.
ஆன்மீகம்.
ஆன்மீக நாட்டம் உனக்கு வரும். ஆன்மீக நாட்டத்துக்குள்ள நீ அடியெடுத்து வச்சுட்டால் உன்னுடைய ஆன்மா, நல்லா கவனிச்சுக்கிறணும், உனக்குள்ள இருக்கிற ஆன்மா உன்னைய தன்மைக்கு கொண்டு வந்துரும். அதுதான் நிதானம். நிதானம் வந்துருச்சு அப்படின்னால் உன்னைய ஜெயிக்கிறதுக்கு படைத்த இறைவனை தவிர மனிதன்ல எவனுமே கிடையாது. அது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி. நிதானத்துக்கு அவ்வளவு பவர். புரிஞ்சுதா? எந்த நிதானம்னு ஒண்ணு நமக்குள்ள வந்துருச்சு அப்படின்னா எந்த பதட்டமும் நமக்கு வராது. இது இல்லையேங்கிற எண்ணமும் நமக்கு வராது. நிறைய இருக்குனாலும் நமக்கு சந்தோஷமும் வராது. அதுக்காக கிடக்கட்டும் ஓரத்துல அப்படின்ட்டு போயிடுவோம். புரியுதா? அப்ப அதை வரணும்னா நம்ம இந்த அப்ப அந்த நிலைப்பாட்டுக்கு நம்ம வந்தாதானே நீ ஓரளவுக்கு ஒரு எப்படி சொல்றது ஒரு அஞ்சு பெர்சன்ட் நீ ஆன்மீகத்துல பயணம் பண்றேன்னு சொல்ல முடியும். அப்ப கூட உன் முன்னுடைய பர்சன்ட் எத்தனை? அஞ்சுதான். அஞ்சு பெர்சன்ட் வந்துட்டு நான் ஆகாயத்துக்கும் பூமிக்கும் ஒன்னா நிப்போம்னு சொன்னேன்னா ரெண்டு வருஷத்துல காணாம போயிருவேன். அந்த இடத்துலதான் அப்புறம் ஆடிக்கிட்டு இருக்கணும். புரிஞ்சதா? நிறைஞ்ச ஆன்மீகத்துக்கு பயணம் பண்றதுங்கிறது கடினமான விஷயம். அதுல மாற்று கருத்தே கிடையாது. எப்படி முழு நிலையில ஆன்மீகத்துல பயணம் பண்றதுங்கிறது கடினமான விஷயம். ஆனா ஆன்மீகத்துல பயணம் பண்ண முடியுமா இல்லறவாதிகள்னா முடியும். எந்த அடிப்படை அப்படின்னு நம்ம நிறைய தரத்துல நடத்திருக்கிறோம். சரியா? அப்ப இந்த தகுதிகளை உருவாக்கும் போது நீ இல்லறத்துல இருந்தா கூட உன்னுடைய ஆன்மீக பயணமும் இறைவனை சார்ந்தே நிற்கும், அதுல இருந்து விலகாது. அதுக்குத்தான் நம்ம வந்து அடிப்படையில இருந்தே சின்ன சின்ன விஷயங்களை உங்களுக்கு சொல்லி கொடுக்கறது. நீ இருக்கக்கூடிய வாழும் இல்லத்துல முதல்ல ஜோதி பிரகாசிக்க செய்யுங்க. சோதியை பிரகாசிக்க செஞ்சா அன்றாடம் குறைஞ்சபட்சம் ஒரு ஒன்றரை மணி நேரம், காலையில ஒரு முக்கால் மணி நேரம், மாலையில ஒரு முக்கால் மணி நேரம் அந்த சோதியோட உரையாட கத்துக்கோங்க. உரையாடுறதுன்னா என்ன அதை முதல்ல தெரிஞ்சுக்கிறேன். நானும் நிறைய தடவை உரையாடுங்க உரையாடுங்கிறேன்.